வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். Salem plot யூடியூப் சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணோம்னா உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வருங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் மூலிமா நிறையா வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா salem மாநகராட்சிக்குள்ளாரையும் மாநகராட்சிக்கு பக்கமாகவும் வீடு லோ பட்ஜெட்டில் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம salem கன்னங்குறிச்சி எல்லாருக்குமே தெரியும். கன்னங்குறிச்சி பெரிய ஊர், எல்லா அடிப்படை வசதியும் இருக்கிற ஏரியா. அந்த கன்னங்குறிச்சியில் 2 BHK வீடு வடக்கு திசையை பார்த்த மாதிரி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இப்போ வீடியோவில் காமிச்சிட்ருக்குறோம். இந்த வீடு தாங்க பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம salem கன்னங்குறிச்சி புது ஏரிக்கு ரொம்ப அருகாமையில் வடக்கு திசையை பார்த்த மாதிரி 2 BHK வீடுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா 900 சதுரடி. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 55 லட்சங்க. இந்த வீட்டோட விலை 55 லட்சங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக வீட்டோட உரிமையாளர் யார், யார் பேரில் அந்த வீடு கிரயத்தில் இருக்குதோ அவங்கள்ட்ட நேரடியாக நீங்கள் விலையை பேசி லீகல் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி நீங்கள் விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். salem மாநகராட்சிக்குள்ளார salem சிட்டிக்கு பக்கமாகவே கன்னங்குறிச்சியில் 2 BHK வடக்கு திசையை பார்த்த மாதிரி இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டோட விலை 55 லட்சங்க. 900 சதுரடிங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. நன்றிங்க.